சார் பூரா நின்று போச்சு இல்லை நீங்கள் சிலம்பு சாட்டை எத்தனை நாள் சார் கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டேன் ஜஸ்ட் ஜஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சார் அவ்வளோ ஆனால் சின்சியராக அந்த கண்ணோட்டம் தெளிவாக அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அவர் ரெண்டு கம்ப வீசுறதை பார்த்தா நான் மூணு மாசம் ரெண்டு கம்ப வீசுறதுக்கே எனக்கு மூணு மாதம் ஆச்சு ஏன்னா என்னுடைய அடிப்படையாக சிலமம் தான் அவர் துறை நின்று போச்சு புரட்சியில் ஒரு எம்ஜிஆர் படங்கள் பார்த்தா நான் சிலமம் கற்றுக்கிட்டேன் அதுக்கப்புறம் கராத்தியில் பிளாக் பெல்ட் வாங்கினேன் சிலமம் கற்று சிம்னாசி கற்றுக்கிட்டு இன்னைக்கு எங்க ஜாகோர் பாஸ் யூனியனில் நானும் ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமா மெம்பரா இருக்கணும் அதுக்கு காரணம் அவருடைய துறை நின்று போச்சு டார்லிங் டார்லிங்ல கராத்தே சண்டை போட்டது இதெல்லாம் ஒன்றொன்றும் எனக்கு ஒரு உற்சாக டானி நன்றி அடுத்தபடியாக நடிகர் அண்ணன் முத்துக்காலை அவர்கள் உரையாற்றுவார்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக ஜாம்பவன் இருக்கும் பத்திரிகை மீடியாவுக்கும் அடி மனம் நன்றி மீடியாவை குறிப்பிட்டு சொல்லணும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் முத்துக்காவில் குடிக்கான் குடிக்க குடிக்கான்னு எல்லாம் ஒயின்ஷாப்லையும் ஏன்ட்ரத்தை போட்டு நான் ஒயின்ஷாப்புக்கு போகணும் இல்லையோ ஏன்புரத்தை போட்டு பார்த்துருக்குற மாதிரி நிறையா போட்டிங்க அதுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா யூடியூப்பில் வந்து நல்லா பேசுனா ஆடித்தரமாக ஆதாரபூர்வமாக பேசுனா லைக் வரும் சப்ஸ்கிரைப் வரும் எதோ வரும் இன்னலாம் கஞ்சாகருக்கு மாதிரி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும் எதுவுமே ஆதாரம்லாம் பேசுறது மாற்றி மாற்றி பேசணும் எம்ஜிஆர் பட்ட சிவாஜி நடிச்சாரு சிவாஜி பட்ட எம்ஜிஆர் நடித்தாரு அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும் என்னை போல நடுத்தரமாக உள்ளவர்களுக்கு லைக்கும் கமெண்டும் கிடைக்காது ஆனால் நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறேன் நான் இல்லையா ஆமா ஏதான் அரை மணி நேரம் பேசுவதற்கு என்னிடம் ஆதாரம் இல்லை பேசுகிறவர்கள் எல்லாரும் அரை மணி நேரம் பேசினார்கள் அதற்கெல்லாம் பயிற்சி வேண்டும் போல இருக்கிறது என்னிடம் அஞ்சு நிமிடம் பேசுவதற்கு கூட ஆதாரம் இல்லை இதற்கெல்லாம் மரியாதை சொன்ன மாதிரி இதற்கெல்லாம் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கும் பயிற்சி தேவைப்படுகிறது இவருடைய முப்பது வருட சினிமா சர்வீஸில் அவர் ஓடிக்கிட்டு இருக்கு ஆண்டவன் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி அதில் குறிப்பாக வந்து இயக்குனர் சாருடைய உதவியாளர் பார்த்திபர் சார் ஆஃபீஸுக்கு முன்னாடி தான் பக்கத்தில் அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் என்னை கூப்பிட்டாரு அண்ணே இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் அவன் கொடுக்கல முழு சம்பளத்தையும் கொடுத்தார் ஏன்னா சினிமாவில் வந்து சம்பளம் முழுசாக கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டார் அன்னைக்கு நான் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்தாங்க அவர் சம்பளம் கொடுத்துட்டாரு அவருக்கு நன்றி அவர் சொன்ன மாதிரி அவருடைய பெருவோட இருபது வருட உழைப்பில் அவர் மேலும் முன்னுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் வேறு ஒரு பயணத்தின் மூலியமாக அவரோட பயணிக்க போகிறோம் அடுத்து இந்த பக்கத்துடைய ஹீரோ தம்பி மகேஷ் முதல்ல அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன் ஏன்னா நான் அன்னைக்கு ஒரு ஒரு நாள் தான் போனேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு ஷூட்டி முடிஞ்சு பன்னெண்டரை மணிக்கு என்னை வந்து அந்த பிரிட்ஜுக்கு கீழே இருந்து டிஃபன் ஆகி கொடுத்து என்னை எல்லாேருமே ஒரு தம்பி அண்ணன் மாதிரி என்னை வந்து பக்குவமாக ஏற்றி விட்டாங்க முதல்ல அவருடைய நண்பர்களுக்கு நன்றி அதுக்கப்புறம் மகேஷுக்கு நன்றி ஏன்னா இப்போ சொன்னா இல்லையா எங்க வீடு எனக்கு தேவை தெரியாமல் என் வீட்டை போய் எடுத்துருக்காரு எல்லாரும் நினைச்சுட்டு இருக்காங்க முத்துக்கால பெரிய பங்களா கட்டிருப்பாரு நினச்சிருப்பாங்க பாலடைஞ்ச வீடு அதை கொண்டு போய் எடுத்து போயிட்டு அது நீ நீ இத்தனை வருஷம் சினிமாவில் நடிச்சு தான் ஆழ்றான்னு கேட்டாங்க எனக்கே அசிங்கமா போச்சு ஏதாவது அது இருநூத்தொம்பது வருஷம் நடிச்சு இன்னும் நம்ம வீடு பாலடைஞ்ச வீடா இருக்கேன்னு சொல்லி இந்த வருஷம் தான் அந்த வீடை எடுத்து கட்டியிருக்கேன் இந்த இருபத்தஞ்சு வரை சர்வீஸில் இப்போதான் அது வீடே வந்து வீடு வீடு மாதிரி இருக்கு பால் அடைஞ்ச பங்களா சரி பால் அடைஞ்ச வீடு காட்டினதுக்கு தம்பி மகேஷுக்கு நன்றி ஏன்னா ஏதாவது ஒரு தூண்டுகோள் இருக்கணும் தூண்டுகோல் இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம போக முடியும் அதனால் தம்பி மகேஷுக்கு நன்றி மீண்டும் பல படங்கள் நடித்து மேலே மேலே வரணும் ஏன்னா அவர் நிறையா சொல்லிட்டாரு கிராமத்தில் வாழும் ஏன்னா நான் ஒரு பட்டி காட்டில் எங்கள் ஊரே பட்டிக்காட்டையோ அவர் அவர் ஊர் மாதிரி பேர் எங்கள் ஊர் பேரும் சங்கம் பட்டி சங்கம் பட்டி அப்படிதான் எங்கள் ஊர் பேர் அதனால் அவருக்கு நன்றி மென்பெரும் பல படங்கள் செய்யணும் கேமராமேன் மகிஷார் உண்மையிலேயே அவருக்கு நான் சொல்லி ஆகணும் இந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக் ஒன்று வரும் என் ராஜ்யத்தில் நான்தான் ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாகு இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருந்தாலும் அதை உருவாக்கின பங்குல கேமராமேனுக்கு உண்டு ஏன்னா நான் குடித்து குடித்து என் மூஞ்சி எல்லாம் சப்பி போன மூஞ்சி மாதிரி இருந்தது அதை இந்த படத்தில் வந்து ஆண்டவன் படத்தில் எனக்கு கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்காரு அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொன்னேன் நான் இந்த முடிஞ்ச வரைக்கும் இந்த படம் பேசப்பட்டால் இதில் முத்துக்காலை பண்ண அங்கங்கே சின்ன சில சிம்டம்ஸும் பேசப்படும் ஏன்னா இந்த ஒரு பத்து வருஷமாக வந்து என் ராஜ்யத்தில் நான் தான் ராஜா அப்படின்னு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஏன்னா எனக்கென்று ஒரு ராஜ்யம் எளிவலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ஏன்னா ஒருத்தர் நம்பி இருந்தால் என்னென்ன என்ன பார்வையிடணும்னு அனுபவிச்சதுனால இன்னைக்கு மீண்டும் வந்து இன்றைக்கி நான் வந்து எளிவலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு சிறப்பாக போயிட்டு இருக்கேன் அதனால் நிறையா பேசவும் முடியாது நானும் நான் கடந்து வந்த பாதையை ஒரு சின்ன உதாரணமாக தம்பின்னு சொல்லலாம் ஏன்னா மாஸ்டர் மகேந்திரன் அவள் அப்பா சைக்கிளில் முன்னாடி உட்கார வச்சு அதுக்காக எனக்கு வயசு ரொம்ப சின்னு நினச்சேன் வேண்டாம் குழந்தையா சைக்கிளில் உட்கார வச்சு அந்த விநாயகர் ஸ்கூலில் வந்து உட்காந்து பல்ட்டு அடிக்க சொல்லிட்டுருவார் நான் ஒரு ஓரத்தில் பல்ட்டி அடிப்பேன் ஒரு ஒரு ஓரத்தில் பல்டி அடிச்சுக்கிட்டு இருப்பார் இப்படிலாம் இப்படிலாம் இருந்து இன்றைக்கி அவர் ஹீரோவாக நடித்தேன் அவர் ஹீரோவாக நடித்த படிச்சேன் அவர் நாலு கோட்டில் நடிச்சிருக்கேன் இதுதான் இருந்து இன்னொரு விஷயம் சொல்லணும் திரைக்கதை வேந்தன் நானும் கிங்காங்கும் டெய்லி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா அவர் எல்லா பாட்டுக்கும் ஒரு டான்ஸ் ஆடுவார் அதுல பாக்கியராசார் அவருடைய பாடலும் உண்டு அதில் ஒவ்வொரு நாளும் திரைக்கதை வேந்தல் எங்கள் பாக்கியராசார் ஆடி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு டைட்டில் அரைமணி சொல்லித்தான் வந்து கிங்கே அங்கே ஆடுவார் அந்த வகையில் சிறு வயசுல நான் ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அண்ணாந்து பார்த்தேன் நான் அதே விமானத்தில் ஏறி பயணம் செய்திருக்கிறேன் என்று சொல்லும் வாசகத்தை போல அவருடைய சுவர் இல்லாத சித்திரங்கள் அன்னை கூட கேட்டேன் அந்த தீவனை போட்டு ஸ்டூடியில் கேட்டேன் சார் தூரம் நின்று போச்சுல நீங்கள் சிலம்பு சண்டை எத்தனை நாள் சார் கற்றுக்கிட்டீங்கன்னு கேட்டேன் ஜஸ்ட் ஜஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சு சார் அவ்வளோ ஆனால் சின்சியராக அந்த கண்ணோட்டம் தெளிவாக அந்த படத்துக்கு என்ன வேணுமோ அவர் ரெண்டு கம்ப வீசுறதை பார்த்தா நான் மூணு மாதம் ரெண்டு கம்ப வீசுறதுக்கே எனக்கு மூணு மாதம் ஆச்சு ஏன்னா என்னுடைய அடிப்படையாக சிலம்பந்தான் அப்படி துறை நின்று போச்சு புரட்சி எம்ஜிஆர் படங்கள் பார்த்தா நான் சிலம்பம் கற்றுக்கிட்டேன் அதுக்கப்புறம் கராத்தையில் பிளாக் பெல்ட் வாங்கினேன் இலாமம் கற்று சிம்னாசி கற்றுக்கிட்டு இன்னைக்கு எங்கள் ஜாகோர் பாஸ்டர் இருக்கிற நானும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக மெம்பர் இருக்கணும் அதுக்கு காரணம் அவருடைய துற நின்று போச்சு டார்லிங் டார்லிங்ல கராத்தே சண்டை போட்டது இதெல்லாம் ஒன்றொன்றும் எனக்கு ஒரு உற்சாக டாலி இதாவது ஒரு தூண்டுகோள் வேணும் அந்த வகையில் அதே மாதிரி அவருடைய எழுத்துல ஒரு ரெண்டு விஷயத்தில் எனக்கு பெரிய பெருமை பாக்கியம் சொல்லலாம் தேசிய விருது பெற்ற அகத்தியர் சார் இயக்கிய ராமகிருஷ்ணா படத்தில் ஒரு மோனோ ஆக்டிங்கில் ஒரு நாலு சீன் வரும் நான் நடித்த ஒரு பத்து காமெடியில் அது ஒரு காமெடி உண்மையிலே அந்த படம் மட்டும் ஓடி இருந்தால் நான் ஒரு அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கலாம் ஜஸ்ட் மிஸ் சொல்லலாம் பட் அதுல வந்து சமீபத்தில் நீங்கள் ரசித்த நகைச்சுவை காட்சி என்ன அப்படின்னு கேட்கும் போது பாக்கியால ஒரு லைன் வந்திருந்தது ஒரு உற்சாக டானி சமீபத்தில் நான் பார்த்த படத்தில் ராமகிருஷ்ணா படத்தில் சார்லி அண்ட் கோ முத்துக்காலை நடித்த நகைச்சுவை காட்சியை பார்த்து ரசித்தேன் அப்படின்னு ஒரு லைன் இருந்தது அந்த லைனை வச்சே நான் வந்து இருபத்தஞ்சு படம் நடிச்சேன் அப்படின்னு நடிச்சேன் அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருந்தது அது சொல்லலாம் ஆகாயத்தில் சென்று கொண்டிருக்கும் விமானத்தை அதே மாதிரி அவருடைய படங்களை பார்த்து ரசித்த நான் அவருடைய இயக்கத்தில் சித்து பிளஸ் டூ அதில் ஒரு பிச்சைக்காரனா நான் நடித்தேன் உண்மையிலேயே அஞ்சு டேக் ஆறு டேக் போச்சு வேற யாரும் பார்த்தியா என்னையா நடிக்க போயா வேற போறியா அப்படின்னு இருப்பாங்க ஒன்றும் இல்லை பண்ணு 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 ஏன்னா உள்ளுக்குள்ள இன்னொரு கை வரணும் பிச்சை எடுக்கிற கை வரணும் அது தட்டை எடுத்துட்டு வரணும் அது பெரிய ரிஸ்காக இருந்தது டைமிங் கரெக்டாக சேரில் ஒரு அஞ்சு ஆறு டேக் போச்சு எந்த ஒரு இது இல்லை ஆனால் உண்மையிலேயே ஒரு அம்மா வந்து எனக்கு பிச்சை போட்டு போச்சு சப்ள வந்து எடுக்கும் பிச்சைக்கார எடுத்தேன் ஒரு அம்மா பிச்சை போட்டு போச்சு நான் சாத்த சொன்னேன் சார் ஒரு அம்மா எனக்கு பிச்சை போட்டுருச்சு கரெக்ட் ஒரிஜினல் போட்டுருக்கு பார்க்கறதுக்கு நீ ஒரே மாதிரி இருந்த பிறகு போட அனுப்பி உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் எங்க சுற்றுனாலும் சொல்லிட்டேன் உன் நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் இதுதான் நம்மளுடைய உற்சாக டானி அந்த மாதிரி இந்த ஆண்டவன் படத்தை வாழ்த்த வந்திருக்கும் கலைவேந்தர் அவருடைய வாழ்த்துக்க தம்பி மகேஷா இருக்கட்டும் இயக்குனர் கண்ணன் சாரா இருக்கட்டும் எல்லாம் வந்து இந்த படம் மாபெரும் வெற்றி நடித்த நடிகர்கள் ஏன்னா கிராமத்தில் உள்ளவங்க எல்லாத்தையும் தனக்கு உதவி செய்த இப்போ நான் ஒரு ஒரு தொடர் ஒன்று எழுதியிருக்கேன் அது புக்கா வந்து இந்த மாதம் இருபது பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது எனக்கு கிடைச்ச அவர் சின்ன ரீல் அவள் ஒரே ஒரு லைன் கிடைச்சது அர்த்தமுள்ள இந்து மதத்தில் கவிஞர் கண்ணராசாய எழுதின புக்கில் நான் படித்தது அதுக்கப்புறம் தான் தெரியும் அதை வேற ஒருத்தர் எழுதியிருக்காரு ஆவீன மரபடிய இல்லம் வீழ மலை மலைப்பொழிய இல்லம் வீழ அகத்தடியால் மெய் நோக அடிமை அடிமை இடையில் கடன்காரன் மறித்து கொள்ள கொண்டு வருவன் எதிரே தோன்ற தள்ளவன் விருந்து வர சர்ப்பம் தேண்ட உளுகுண்ட கோமான் உரிமைக்காக குருக்கள் வந்து தச்சனை குடி என்றாராம் இதெல்லாம் ஒரு மனுஷன் கஷ்டத்தினுடைய வழிகள் கஷ்டத்துடைய வழிகள் இந்த வழியில தாண்டிதான் மனுஷன்கிட்டு இருக்கா அப்படின்னு அர்த்தம் உள்ள இந்து மதத்துல நான் படிச்சேன் கவிராயர் எழுதுனது அந்த வாசகம் யார் எழுதுனாங்க இல்லை அது என்ன கருத்து சொல்லுச்சு அதுதான் முக்கியம் நான் கூட சில மேலே பேசுவதுண்டு பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்தாலும் கட்டுடல் தளர்ந்து கை கால் மெழுந்து கீழ் நுழை யுற்றாலும் கெட்டு நடுத்தர்வோடு வீழிக்கே வந்தாலும் நான் இட்ட நினைத்த காரியத்தை செய்து முடிக்காமல் விட்டு விடுவேனோ அப்படின்னு சொல்லி நிறைய மேடையில் பேசுவேன் ஏன்னா இதெல்லாம் தோண்டு போன நண்பர்களுக்காக ஒரு உற்சாகம் கொடுக்கிற அப்படி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நான் ஒரு முந்நூறு படம் நடிச்சிருக்கேன் எங்கள் நான் ஆசைப்பட்டு வந்த ஸ்டண்ட் யூனியனில் இருபத்தஞ்சி வருஷமாக மெம்பராக இருக்கேன் என்னுடைய பதிவுகளில் தான் இந்த விளையாடலாமா அப்படிங்கிற ஒரு புக்கு இந்த மாதம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அது யாருன்னா குடி குடியை விடுவதற்கும் படிப்பை தொடுவதற்கும் ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லி எல்லாரும் வாங்கி ஒரு அருமையான மேலே அமைத்து கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஆண்டவன் படம் மாபெரும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் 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 நன்றி